ஹலோ நண்பா, நான் உங்கள் டியர் Kerala lottery கெஸ்ஸர். பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் இன்னைக்கு கொடுத்துருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம் நண்பா. அதில் பாருங்கள், இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான Kerala lottery guessing கொடுத்துருந்தோம். இதில் நம்மளுக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று நாலு நாலு ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு நாலு B and C C board pass நல்லா நல்லா வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. பி அண்டு சி போர்டு நல்லா பாஸ் வெற்றி கொடுத்துருச்சு. உங்களுக்கு நான் டபுள்ஸ் எப்பொழுதுமே சொல்லுவேன், டபுள்ஸ்ன்னு வந்தால் ஒன்றுலேருந்து பத்து மட்டும் நீங்கள் எடுங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன். பார்த்தீங்கன்னா எத்தனை பேரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு டபுள்ஸ்ன்னு வந்தால் நம்ம மெத்தடில் டபுள்ஸ் காட்டும். ஆனால் நானே உங்களுக்கு நேற்று மிஸ் பண்ணிட்டேன் நண்பா, டபுள்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிட்டு இருந்ததுனால நம்ம டக்குன்னு ஸ்டாப் பண்ணியாச்சு. இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காகவே உங்களுக்கு டபுள்ஸ் வருமா அடப்பு வருமானு நம்ம எடுத்திருக்கோம். நாளையை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு டபுள்ஸ் நம்ம மெத்தடில் டபுள்ஸும் காட்டலை, அடைப்பும் காட்டலை நண்பா. அதனால் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அதேமாதிரி நம்ம இருபத்தி மூணில் கொடுத்ததை பார்த்தீங்கன்னா நண்பா, நம்மளுக்கு சி போர்டு வெற்றி ஒரு நல்ல ஒரு பாஸ் கிடச்சிருச்சு. அதேமாதிரி நம்மளுக்கு ஒன்று கணக்கில் வரல, அதுக்கு பதிலாக நம்மளுக்கு பவரில் ஆறு வந்திருக்கு. ஆனால் ஒன்று கணக்கில் வரல நண்பா. வந்திருந்ததுன்னா நம்ம ஒன்று நாலு இறக்கிருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு பவரில் வந்ததுனால ரெண்டு இறக்கிட்டேன். ஏன்னா நம்ம ரெண்டு ஆல் போர்டில் கிடச்சதுனால நம்ம அப்படி இறக்கணும், அது நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு. ஆனால் நம்ம ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நாலு டபுள் போர்டில் பாஸ் நண்பா. ஏபிஎஸ் பிசி நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு நல்ல ஒரு சி போர்டில் பாஸ் அடிச்சிருச்சு நண்பா. இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம சேனலில் நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் வாங்குற நண்பர்களுக்கு நம்மளுக்கு டிஎல்ஆர்டியும் கற்று கொடுத்துட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து நம்மள்ட்ட வாங்குறவங்க வெற்றி எடுத்துக்கிட்டு தான் நண்பா இருக்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு நாளைக்கு டிஎல்ஆர்டிக்கு நம்ம கெஸ்ஸிங் கொடுப்போம் அப்படிங்கிறதுனால நம்மள்ட்ட வாங்குற நண்பர்கள் வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. புதுசாக வர நண்பர்கள் நம்ம கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களும் வெற்றி எடுக்கிறதுக்காக நான் முயற்சி நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன் நண்பா. பாருங்க, ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு ஜீரோ ஒன்று ஏபிஏசி பிசி பாருங்க ஜீரோ ஒன்று அஞ்சு ரெண்டு ஆறு ஒன்பது ஒன்று நாலு நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க, ஆறு ஜீரோ ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஜீரோ ஒன்று ஏழு ஒன்பது ஆறு ஆறு ஒன்பது நாலு மூணு அஞ்சு ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. நம்மளுக்கு ஆல் போர்டையும் ஏபிஎஸ் பிசியும் கொஞ்சம் நல்லா டார்கெட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு ஒன்று இதில் மிஸ் ஆனாலும் இதில் நம்மளுக்கு டேரெக்டாக அடிச்சிடும். கம்பல்சரி இதில் ரெண்டுலேருந்து நம்மளுக்கு சூப்பராக வெற்றி கிடச்சும் நண்பா. டிஎல்ஆர்டியை பொறுத்தளவுக்கு நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம். கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்ம தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று ஆறு, பி போர்டு ஜீரோ அஞ்சு, சி போர்டு ஒன்பது நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. டியர் லாட்ரிக்கு ஒரு ஷோவுக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆறு மணிக்கு எட்டு மணிக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் வாங்குறவங்களுக்கு மட்டும் அது நம்மளுக்கு போயிடும் நண்பா. நம்ம வீடியோ போகிறதுனால ரொம்ப லென்த்தாக போனாலும் நம்ம வீடியோ நம்மளுக்கு வியூவர்ஸ் பார்க்க நண்பர்கள் லைக் பண்ண மாட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, அவங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ண மாட்டாங்க நண்பா. அதனால நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இருப்பேன். கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு மூணு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஜீரோ மூணு நாலு மூணு ஒன்பது ரெண்டு ரெண்டு மூணு நாலு ஜீரோ ஜீரோ எட்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நாலு மூணு அஞ்சு மூணு ஒன்பது ஜீரோ ரெண்டு அஞ்சு எட்டு மூணு ரெண்டு ஜீரோ ஜீரோ மூணு நாலு நாலு அஞ்சு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டையும் ஏபிஎஸ்சி பிசியும் டார்கெட் பண்ணிக்கங்க. அதேமாதிரி பாக்ஸை எல்லா பாக்ஸ் நான் பாக்ஸுன்னு போட்டிருக்கேன், நீங்கள் ஏபிஎஸ்சி பிசின்னு ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஏன்னா நம்ம வந்து பாக்ஸ் கொடுத்தோம்னா அதிகமாக நம்மளுக்கு லாஸ் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஷோவை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக வர நண்பர்களுக்கு இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம எப்படி இதுலேருந்து நம்ம மெத் எடுக்கலாம், இந்த நம்பர்ஸுக்குள்ளே தான் வரும். இதில் நம்ம மேக்ஸிமம் எடுத்திருந்தோம்னா ஒரு நாலு அஞ்சு நம்பர் தான் எடுத்திருப்போம். அதே தான் ரிப்பீட்டடாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த அஞ்சு நம்பரில் மூணு நம்பர் வரும்ட்டு உங்களுக்கே புரிஞ்சிடும். நீங்களும் சூப்பராக வெற்றி எடுக்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு மூணு அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு நாளைக்கு நாலு மூணு வரத்துக்கான சான்ஸ் இருக்குது நண்பா. அப்படி நம்மளுக்கு டபுள்ஸு டபுள்ஸ் வராது நண்பா, அடைப்பும் வராது நாளைக்கு. என் மெத்தடில் காட்டலை, உங்கள் மெத்தடில் வந்தால் நீங்கள் ஒன்றுலேருந்து ஜீரோ மட்டும் டபுள் நம்பர் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்கிக்கணும், உங்களுக்கு மந்த்லி பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பழைய வீடியோவில் எல்லாத்துலேயும் சொல்லியிருப்பேன். அப்படி உங்களுக்கு தெரியலன்னா வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா WhatsApp number six three eight zero nine double one zero five two நண்பா. இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. இதுக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை டே பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. கம்பல்சரி உங்களுக்கு டிஎல் லாட்ரி கேரளா லாட்ரிக்கு வெற்றி இருக்குது. நீங்கள் நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நீங்கள் பிடிச்சிருந்தீங்கன்னா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வச்சுட்டு பாருங்கள் நண்பா. நீங்களும் நல்லபடியாக வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நாளைக்கு நம்ம வெற்றியோடு சந்திக்கலாம் நண்பா.